நீங்கள் சிறு வயதிலேயே அப்பாவையோ அம்மாவையோ இழந்து வளர்ந்த ஒரு நபர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வர வரைக்கும் அந்த இளமை இருக்க வரைக்கும் அது தெரியாது. ஆனால் வாழ்க்கைனா என்னென்னு புரிய புரிய அந்த வயதுகள் அதிகமாக அதிகமாக ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமாக இருக்குது ரொம்ப. எல்லாருக்கும் அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்மளுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி கஷ்டத்தை நீங்கள் பகிர்ந்து சொல்கிறீங்க அப்படின்னா, இவங்ககிட்ட சொன்னால் எனக்கு ஆறுதல் அப்படின்னா, உங்களை மாதிரியே அப்பா அம்மா இல்லாத நபர்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். ஆணாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மற்றபடி அப்பா அம்மா இருக்கிறவங்க அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அது அவங்களுக்கு புரியாது. அதை நான் புரியும் செய்யாத அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். ஏன்னா அது ஒரு வெறும் வாக்குவாதமாகவும் ஒரு பேச்சாக மட்டும்தான் இருக்கும். அது இல்லாதவங்ககிட்ட சொன்னீங்கன்னா தான் அது கஷ்டம் என்னென்னு புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும்.